வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் இருந்து அறந்தாங்கிக்கு செல்லும் வழியில் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பரமந்தூர் என்ற ஊரில் அமைந்துள்ள ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் தான் இந்த கோவில். இந்த கோயிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய குளக்கரையில் பரிமள விநாயகர் சன்னதியானது அமைப்பெற்றிருக்கு. இந்த கோயிலுக்கு நேராக நாகர் சன்னதியும் இங்குள்ள பக்தர்கள் இந்த பரிமள விநாயகரை வணங்கிட்டு கோயிலுக்கு உள்ளே சென்று ஆதிகேசவ பெருமாளை வணங்குறாங்க. இங்குள்ள பெருமாள் ஆதிகேசவ பெருமாள். இந்த ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவி இரண்டு தாயாருக்கு மத்தியில நம்மளுக்கு காட்சி தருவார். இந்த பெருமாள் கிழக்கு நோக்கி நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இங்குள்ள ஆதிகேசவ பெருமாளுக்கு திருமஞ்சனம் கிடையாது, அபிஷேகம் என்பது கிடையாது. இங்குள்ள பெருமாள் தைல காப்பாலான பெருமாள். திருப்பதியில பெருமாள் தனியாக இருப்பார், ஸ்ரீரங்கத்துல பெருமாள் சயன கோலத்துல இருப்பார். ஆனா இங்க இருக்கக்கூடிய பெருமாள் நின்றபடி ஏழு அடி உயரமாக திருக்கல்யாண கோலத்தோட நம்மளுக்கு காட்சி தருவார். இந்த பெருமாள் தைல காப்பாலான பெருமாள். அதனால இந்த ஆதிகேசவ பெருமாளை வந்து வழிபடும் பக்தர்களுக்கு தீராத நோயானது தீர்க்கப்படுது. திருக்கல்யாண கோலத்தோட காட்சி தர்றதுனால திருமணம் ஆகாதவர்கள் இந்த பெருமாளை வந்து வழிபட்டாங்கன்னா திருமணம் என்பது கைகூடும், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
பராசர மகரிஷி இங்குள்ள பெருமாளை நினைத்து நீண்ட காலம் தவம் இருந்ததாகவும் அந்த தவத்திற்கு பலனாக பெருமாள் பராசர மகரிஷிக்கு அரச மரத்தடியில் காட்சி கொடுத்திருக்காரு. நீங்கள் இந்த கோயிலுக்கு முன்பாக பராசர மகரிஷியை அரச மரத்தடியில் நின்ற கோலத்தில் தனி சன்னதியில் நீங்கள் பார்க்கலாம். இங்குள்ள ஆதிகேசவ பெருமாள் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தவர். ஸ்ரீதேவி பூமாதேவி இரண்டு தேவிகளுக்கு நடுவில் இருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஆதிகேசவ பெருமாளை வணங்கும் பொழுது சகல ஐஸ்வர்யங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டில் தனம் என்பது பெருகும். சுவாமி சன்னதிக்கு எதிராக கருடாழ்வார் சுவாமியை வணங்கியபடி தனி சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. சுவாமி சன்னதிக்கு முன்பாக வரதராஜ பெருமாள் சன்னதி, நம்மாழ்வார் சன்னதி, மணவாள முனிவர் சன்னதி, விஸ்வக்சேனர் சன்னதி, லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதிகளானது அமைப்பட்டிருக்கு. சுவாமி சன்னதிக்கு வெளிப்பகுதியில் தெற்கு புறத்தில் பரிமளவல்லி தாயார் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இந்த தாயாருக்கு படிதாண்டா பத்தினி என்ற பெயரானது அமைப்புறது. பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் வேண்டுமென இந்த பரிமளவல்லி தாயாரை வணங்குறாங்க. தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்காகவும் நல்ல மன வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக பெண்கள் இந்த பரிமளவல்லி தாயாரை வணங்குறாங்க. இந்த கோயிலில் முன் மண்டபத்தில் ஆஞ்சநேயர் சிலையானது தெற்கு பார்த்தபடி அமையப்பட்டிருக்கும். மற்ற கோயில்களில் ஆஞ்சநேயர் வணங்கியபடி இருப்பார். இங்குள்ள ஆஞ்சநேயர் ஆசீர்வாதம் அளிக்கக்கூடிய தன்மையில அமையப்பட்டிருக்கார். இந்த ஆஞ்சநேயரை இடது பக்கத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பொன் முறுவலாக சிரித்த முகத்தோட இருப்பார். வலது பக்கத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தியான நிலையில இருக்கிற தன்மையில இருப்பார். ஒரு காலை முன்புறத்தில் எடுத்து வைத்தபடியும் அனுமாருடைய வாளானது நீண்டு கொண்டே போகின்ற தன்மையும் சிற்பமாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலில் ஆதிகேசவ பெருமாளுக்கு வாரந்தோறும் வரும் சனிக்கிழமை அன்று பூஜைகளும் புரட்டாசி மாதத்தன்று வரும் சனிக்கிழமை அன்று சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று இந்த கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த கோயில் நடை திறக்கப்படும் நேரம் காலை ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும், மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். இந்த கோயிலில் வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய தைலக்காப்பு மேனியாக பெருமாள் அருள்பாலிக்கிறாரு. அதே நேரத்தில் இங்கு உள்ள அம்பாளை வந்து வழிபட்டால் திருமண பாக்கியம் கைகூடி வரும். இந்த கோயிலில் நீங்கள் பெருமாளையும் அம்பாளையும் வழிபடுற நேரத்தில் சகல ஐஸ்வர்யங்கள் என்பது கிடைக்கப்பெறும். வீட்டில் தனம் என்பது பெருகும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு கோயிலில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.